வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி வந்து முட்டை தோசை பார்க்கலாம். அதுக்கு முட்டை எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் தோசைக்கல்ல காய வச்சுருக்கிறோம். எண்ணெய் தடவியாச்சு. இப்போ வந்து கல் ஹீட் ஆகிட்டான்னு சொல்லி தண்ணி தெளித்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசை மாவை ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். பாருங்கள், முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் இட்டு முட்டையை வந்து விரித்து விட்டுறலாம். விரித்து விட்டுட்டு இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் மூணையும் போட்டு மேலாப்பில் நல்லா தூவிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கார சாரமாக முட்டை தோசை சூப்பராக இருக்கும். அதுக்கு தொட்டுக்க வந்து தக்காளி சட்னி வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன். பாருங்கள், உப்பு தூவிட்டோம். இப்போ மிளகாத்தூள் தூவலாம். நல்லா காரச்சாரமான மிளகாத்தூள் தூவியாச்சு. இப்போ இதில் மிளகுத்தூள் தூவிக்கலாம். பாருங்கள், அப்படி ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இதில் நெய் மட்டும் அப்படி லைட்டாக தே சே சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் தோசையை மாற்றி போட்டுடலாம். நம்மளோட காரசாரமான முட்டை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.